நாங்குநேரி வானமாமலை பெருமாள் திருக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா ஏழாம் திருநாளான நேற்றைய தினம் மாலை தங்கச் சப்பரத்தில் சுவாமி எழுந்தருளி திருவீதி உலாவானது நடைபெற்றது. நாங்குநேரி மதுரகவி வானமாமலை ஸ்ரீ ஜி எஸ் சுவாமி அவர்கள் மங்களாசாசனம் செய்தார். திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டம் நாங்குநேரி வானமாமலை பெருமாள் கோவில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் எட்டு சுயம்பு கஷேத்திரங்களில் முதன்மையானதும் ஆகும். இங்கு பெருமாளுக்கு தினந்தோறும் தைலாபிஷேகம் நடைபெறுவது கோவிலின் தனிச்சிறப்பாகும். பல்வேறு சிறப்புகள் கொண்ட இத்திருக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழாவானது கடந்த முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் காலை ஸ்ரீ வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாள் தங்கத்தோளுக்கினியானில் புறப்பாடு கண்டு தொடர்ந்து சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார பூஜைகள் நடைபெறுகின்றன. மாலையில் ஸ்ரீ பெருமாள் ஸ்ரீ வரமங்கா தாயாருடன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலாவானது நடைபெறுகின்றது. ஏழாம் திருநாளான நேற்றைய தினம் காலையில் வானமாமலை பெருமாளுக்கு சிறப்பு தைலக்காப்பு மற்றும் திருமஞ்சன தீர்த்தம் ஷடாரி பிரசாதம் விநியோகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலையில் ஸ்ரீ வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் புண்ணியகோட்டி விமானம் என்று அழைக்கப்படும் தங்கச் சப்பரத்தில் எழுந்தருளி காட்சியளித்தார். திருக்கோவிலின் முன்மண்டபத்தில் நாங்குநேரி மதுரகவி ஸ்ரீ வானமாமலை ஜி எஸ் சுவாமிகள் முன்னிலையில் தங்கச் சப்பரத்தில் எழுந்தருளிய பெருமாள் தாயாருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. ஜி எஸ் சுவாமிகளுக்கு மரியாதை செய்விக்கப்பட்டதும் வீதி உலா வந்த தங்கச் சப்பரத்தில் உள்ள பெருமாள் தாயாருக்கு பொதுமக்கள் மாலை அணிவித்தும் தேங்காய் பழங்கள் படைத்தும் வழிபட்டனர். தங்கச் சப்பரம் முக்கிய வீதிகளில் உலா வந்த பின்னர் மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று பெருமாளை சேவித்தனர்.